Hi friends, welcome to my channel. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy Sunday. ஆனால் இது சண்டே எடுத்த வீடியோ இல்லைங்க. போன வாரம் சண்டே எடுத்த வீடியோ. ஜிலேபி ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறது. அதுக்கு நான் கடையில் தாங்க நேச்சுரலாக ரெடி பண்ண சில்லி பவுட்ரு வாங்கி கலக்கி வச்சுக்கிட்டேன். இதில் எல்லாமே ஆட் பண்ணியிருப்பாங்க. இப்போ எனக்கு ஜிலேபி மீன்னா ரொம்ப ஆசை. இங்கே நான் சொன்னேன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தார். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மசாலா தடவி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டோங்க. ஊறினதுக்கப்புறம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ எண்ணெய் கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடலெண்ணெய். இப்போ ஊறின ஜிலேபி ஃபிஷ்ஷை எடுத்து நம்ம எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். இது ரொம்ப நேரம் பொரிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்ச நேரம் வெந்தாவே பாருங்கள் எப்படி அந்த தோல்லாம் எடுத்துகிட்டு வருதுன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. பாருங்கள், இதில் கொஞ்சமாக நம்ம கறிவேப்பிலை போட்டுக்கலாம். அதோடய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் மீன் நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நம்ம முள் மட்டும் எடுத்து கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. அவ்வளோதாங்க, ஜிலேபி ஃபிஷ் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.